அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராம். வாழ்க வளம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு ஆழமான மிக மேன்மையான ஒரு குணத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அதாவது இந்த மாதத்திற்கான பண்பு குணமாக நாம் ஒரு குணத்தை சிந்திக்க இருக்கிறோம்.
எல்லா குணங்களுக்குமே நற்குணங்களுக்கு ஒரு உயர்ந்த தன்மை இருந்தாலும் சில குணங்களுக்கு இன்னும் அபரிவிதமான ஆற்றல் இருக்கிறதாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம உணரவும் முடியும். அதுல இன்னைக்கு பார்க்குற குணம் மிக உச்சகட்டமான இறைத்தன்மைக்கான ஒரு குணமாக வைத்துக் கொள்ளலாம். அதாவது உண்மை என்ற ஒரு குணம். இது இன்னைக்கு ரொம்ப கடினம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு குணம். மகாத்மா காந்திஜி சொல்றாங்க, எது கடவுள் என்று சொன்னால் உண்மையே கடவுள் என்று சொல்கிறார். இப்ப கடவுள் என்பது உண்மை இல்லையா? கடவுள் என்பது உண்மை, உண்மைதான் கடவுள். இப்ப இறைத்தன்மைக்கு இணையான ஒரு குணம் உண்மை. இந்த உண்மைக்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு சிந்தித்து இந்த மாதம் முழுக்க அந்த உண்மையை நாம கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். உண்மை என்பது மிக மிக ஒரு உயர்ந்த சக்தி கொண்ட ஒரு விஷயம். வாழ்க வளமுடன். சரி, ஓகே ஓகே, கொஞ்சம் நடுவுல கட்டாய் கட்டாய் வருது. சரி, உண்மையை பற்றிய சில உண்மைகளை நாம் சிந்திப்போம் இல்லையா? சரி, உண்மை என்ற குணம் இந்த மாதத்திற்கான குணம்னு வச்சுக்கோங்க. சரி, உண்மை அப்படிங்கிறது மகரிஷி சொல்லுவாங்க, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உயிரை கெடுத்து விடும் அப்படின்னு உண்மைக்கு நேர் எதிராக இருக்கிற பொய்யை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. உண்மை என்பது உள்ளே இருக்கிற மெய். உண்மை என்பது உள்ளே இருக்கிற மெய். மெய் என்றால் மெய்ப்பொருள், இறைநிலை என்று பொருள். நமக்குள்ளே ஒரு மெய்ப்பொருள் இருக்கிறது, அது எங்கும் நீக்கமற நிறைந்த பொருள் தான் நமக்குள்ளே இருக்குது. இப்போ உள்ளே இருக்கிற மெய்ப்பொருளை, இந்த மெய்ப்பொருள் என்ன பண்ணிட்டு இருக்கு? அந்த நிகழ்வுகளை எல்லாம் உண்மையாக அப்படியே பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க ஒரு பொருள் பார்க்கறீங்கன்னா பார்த்ததை பதிவு செய்து, ஒரு செயலை செய்யறீங்கன்னா செய்ததை பதிவு செய்து, அது உள்ளே இருக்கிற மெய் அது பதிவு செய்து கொண்டிருக்கிறது, அது பார்த்து கொண்டிருக்கிறது இறைநிலை. அப்போ அந்த உண்மைக்கு புறம்பாக நாம் ஏதாவது செய்தோம் அப்படின்னா உள்ளொன்று வைத்து, இப்போ உள்ள இருக்கிறது உண்மை, அதுல ஒண்ணு இருக்குது. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசினால், நம்ம வாயில வேறொரு விஷயத்தை மாற்றி பேசுறோம் அப்படின்னா, உள்ளொளி, உள்ளே இருக்கிற ஒளி இருக்கு இல்லையா, இறைநிலை, இறை சக்தி, உயிர் சக்தி, அது தீயாகி உயிரை கெடுத்து விடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரே ஒரு வாசகம் போது உண்மையை நம்ம ஏன் ஃபாலோ பண்ணணும், ஏன் உண்மைக்கு எதிராக இருக்கிற பொய்யை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இது. நீங்க அடிக்கடி மனதுல சொல்லி பாருங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உயிரை கெடுத்து விடும். இப்போ உயிர் கெட்டுருச்சு அப்படின்னாலே மொத்த உடலும் கெட்டு போயிரும், குணமும் கெட்டு போயிரும். ஏன்னா உயிர் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை நமக்கு தெரியும். அந்த உயிர்ல இருந்து தான் நம்ம உடலுக்கான அமைப்பு எல்லாமே வந்திருக்குது. அந்த உயிர்ல இருந்து தான் நம்ம மனதிற்கான அத்தனை இயக்கமும் நடந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம உடலும் உயிரும் மனமும் இந்த மூணுனுடைய இணைப்பு இயக்கம் தான் மனுஷன். அப்ப அந்த உயிர் தான் உடலுக்கு மனதிற்கு அடிப்படையா இருக்குது. அப்போ உயிர் கட்டுருச்சுன்னா உடலும் கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும். அதான் இப்போ பிரச்சனை. ஓகேங்களா? இப்ப மகரிஷி என்ன சொல்றாங்க? உள்ளொன்று வைத்து, நீ உள்ள மனசுல ஒண்ணு இருக்குது உண்மை, புறம் ஒன்று பேசினால், நீ புறம் அதைய மாற்றி பொய்ய பேசுற அப்படின்னா உள்ளே இருக்கிற ஒளி தீயாகி உன்னோட உயிரை கெடுக்கும்பா. அது உனக்கு உடல்ல மனதில பல்வேறு விதமான நோய்களை பிரச்சனைகளை உருவாக்கும்னு சொல்றாரு. அதே போல உள்ளே இருக்கிற மெய் உண்மையாக இருக்குது. நம்ம பொய்யை பேசும்போது உண்மைக்கும் பொய்க்கும் சண்டை ஏற்பட்டு விடும், எதிர்ப்பதமாக சண்டை ஏற்பட்டு விடும். சரிங்களா? அப்ப அந்த சண்டை ஏற்படும் போது அந்த நல்ல சக்தி தீய சக்தியை அழிப்பதற்கு முயற்சி பண்ணும், தீய சக்தி நல்ல சக்தியை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். இதுதான் நம்ம உடம்புல நடக்கிறது. இப்படி நடக்கும்போது நம்ம உடல்ல பல்வேறு பல்வேறு விதமான நோய்கள், பிரச்சனைகள் உருவாகும். இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. உண்மை பேசுறவங்க பொய் பேசுறவங்களை கணக்கெடுத்து. அப்போ உண்மையை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. குறிப்பாக ஆன்மீகத்திலே உயர வேண்டும் என்றால் உண்மை, அந்த உண்மையை பேசுறவங்களுக்கு நேர்மையாளர் என்று ஒரு பேர் சொல்லுவாங்க இல்லையா? நேர்மையா இருக்காருங்க அப்படின்னா உண்மையை பேசுறவங்க, உண்மையின்படி நடப்பவர்கள். எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதற்கு பேர் நேர்மை என்று பெயர். எண்ணுவதை சொல்ல வேண்டும், சொல்வதை செய்ய வேண்டும். சரிங்களா? அந்த அந்த சத்தியம், உண்மைக்கு இன்னொரு பேர் என்ன? சத்தியம் இல்லையா? அதன்படி நம்ம நிற்பது என்று பொருள். அப்போ நாம உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு மாற்றி ஒண்ணு பேசினோம்னா உள்ளிருக்கிற இறை ஆற்றல் அதை எதிர்த்து போராடும். அதனால விவேகானந்தர் என்ன சொல்றாரு? உயிரே போகும் நிலை வந்தாலும் உண்மையை மட்டும் விட்டு விடாதே. ஏன்னா உண்மை உன்னை சாக விடாது, பொய் உன்னை வாழ விடாது என்று சொல்கிறார். இது மிக முக்கியமான ஒரு கோட்டு, விவேகானந்தரோட ரொம்ப ஃபேமஸான ஒரு கோட்டு. அதே போல இன்னொரு இடத்துல சொல்வார், உண்மை உன்னை எங்கே அழைத்து சென்றாலும் இழுத்து சென்றாலும் அதை நீ பின்பற்றி செல், அது நிச்சயமாக உனக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான விஷயம். உண்மை உன்னை எங்கே அழைத்து சென்றாலும் இழுத்து சென்றாலும் அதை நீ பின்பற்றி செல். ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கையை மகாத்மா காந்தியினுடைய சரிதத்திலிருந்து நாம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? உண்மைக்காகவே வாழ்ந்தவர்கள். அதே போல இந்த உண்மை நம்ம உள்ளத்தை தூய்மையை செய்யும் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. இந்த உள்ள தூய்மை தான் ஒழுக்கத்திற்கான அடிப்படை. ஒழுக்கமா இருக்கிறது அப்படிங்கிறது எங்க இருக்குதுன்னா உள்ளத்தினுடைய தூய்மை. அப்ப அந்த உள்ளத்தினுடைய தூய்மை எங்க இருக்குதுன்னா அது உண்மையில தான் இருக்குது. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் என்று வள்ளுவம் சொல்லுது. யாருக்கும் எந்த இடத்திலையும் தீமை தராத சொல்லை வாய்மை என்று, உண்மை என்று சொல்கிறது. வாய்மைக்கு உண்மை என்றும் அதை கடைபிடிப்பவர்கள் நேர்மையாளர்கள் என்றும் ஒழுக்கத்திற்கு உண்மை என்றும் பெயராக கூட சில இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க.
எந்த விதமான, அதாவது பொய் சொல்றதுக்கு நமக்கு நிறைய மெமரி வேணும்னு மகரிஷி சொல்லுவாங்க. நீங்க மாத்தி மாத்தி யோசிக்கணும் பொய் சொன்னோம். இப்போ காலையில ஒருத்தர் பாக்குறீங்க, அவர் இயற்கை சார்ந்தவரா இருக்கிறாருன்னா காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னா நாங்க வந்துங்க பழங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். இதே இயற்கை சாராதவர் இருந்தாருன்னா அவருக்கு தகுந்த மாதிரி நம்ம காலையில என்னன்னா இது சூப்பர் டிஷ்ஷுங்க, இது சாப்பிட்டோங்கன்னு சொல்றோம். பொய் தான். இப்ப ரெண்டு பேர் இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து கேட்டாருன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ரெண்டாவது நீங்க அதை எவ்வளவு ஞாபகம் வைத்துக் கொள்ளணும், அவர்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்னா, இவர்கிட்ட இன்னைக்கு என்ன சொன்னான்னு. ஆனால் உண்மைக்கு அந்த விஷயமே இல்லை. உண்மை மிக எளியது, அதுக்கு நீங்க கடினப்பட தேவையில்லை. நீங்க இயல்பாக இருந்தாலே போதும், உண்மையை நீங்கள் பேசிவிட முடியும். அதனாலதான் விவேகானந்தர் சொல்றார், உயிரே போகும் நிலை வந்தாலும் உண்மையை மட்டும் விடாது. உண்மை உன்னை சாக விடாது, பொய் உன்னை வாழ விடாது. அதே போல எல்லா அறிவுக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த உண்மைத்தன்மை, ஆணிவேராக இருப்பது உண்மைத்தன்மை என்பதை நாம சிந்தித்து பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். அதாவது மகாத்மா காந்தி சொல்லுவாங்க, நீங்கள் எதை செய்தாலும் உங்கள் உள்ளத்திற்கும் இந்த உலகத்திற்கும் உண்மையாகவே நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லுவாங்க. நீங்க எது செஞ்சாலும் பரவாயில்ல, பட் உங்களோட உள்ளத்திற்கும் இந்த உலகத்திற்கும் அது உண்மையா இருந்தது அப்படின்னா நீங்க ஒரு உயர்ந்த நிலையில பயணிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ உண்மை அப்படிங்கிறது மிக மிக ஒரு உயர்ந்த பண்பு, சரிங்களா? அது எப்படி சொல்றது, இறைவனுடைய குணத்திலே மிக உயர்ந்த குணமாக இந்த உண்மையை மகான்கள் நமக்கு வரையறுத்து கொடுக்குறாங்க. சரி, உண்மைக்கு எதிர்ப்பதமா இருக்கிறது என்னன்னு சொன்னோம், பொய்ன்னு சொன்னோம். இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரணமா நிறைய பொய்களை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறோம். அது இந்த செல்போன் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குது. என்ன இந்த பொய்கள், கட்டுக்கடங்காத பொய்களை நாம பேசிட்டு இருக்கோம். அதாவது பொய் வந்து உண்மையை நம்ம பேசணும்னா பொய் எந்த அளவுக்கு தீமை கொடுக்கறது அப்படிங்கிறதையும் நாம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மகரிஷி அவங்க பஞ்ச மகா பாதகங்கள்னு ஒரு 5 விஷயம் சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். கொலை செய்வது மகா பாதகத்துல ஒண்ணு. பாதகம்னா தவறு, மகா பாதகம்னா மிகப்பெரிய தீங்கு.
பொய், கொலை, கொள்ளை, கற்பழிவு, சூது, இந்த அஞ்சுமே பஞ்சமகா பாதகங்கள். அதாவது கொலை செய்யறது மிகப்பெரிய பாவம், கொள்ளையடிக்கிறது, சூதாடுறது, கற்பழிவு செய்யறது, இந்த நாலுமே மிகப்பெரிய பாவம். இதற்கு நிகரான ஒரு பாவம் பொய் பேசுவது. இது நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுதான்னு பாருங்க. அப்படின்னா இந்த கொலை செய்யறதுக்கு ஈக்குவலானது பொய் பேசுறது. உண்மையாலுமே அந்த உண்மையை நம்ம கொலை செஞ்சுட்டோம். பொய் பேசுறப்போ உண்மையை என்ன பண்ணிட்டோம்? கொலை செய்து விட்டோம். உண்மையை நம்ம சூதாடிட்டோம். அந்த இடத்துல உண்மையை நம்ம கற்பழிவு செய்து விட்டோம். கற்பு என்றாலே ஒழுக்கம் என்று பெயர், உண்மை என்று பெயர். அப்போ கற்பழிவு என்பது நம்ம வேற மாதிரி ஒரு மாதிரி சிந்திக்கிறோம். ஒரு என்ன சொல்லை மாற்றி சொன்னா கூட அது கற்பழிவுக்கு சமம் என்று முன்னோர்களுடைய வழக்குல இருக்குது. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். பஞ்சமகா பாதகத்துல ஒண்ணு பொய். அப்ப நம்ம பொய் பேசுறோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதை நம்ம இன்றிலிருந்து என்ன பண்ணலாம்? ஸ்டாப் பண்ணலாம். இன்னொரு இடத்துல வள்ளுவர் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லும்போது, பொய்மையும் வாய்மையிடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்குமணின்னு ஒரு குறள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. நம்ம ஆளுகளுக்கு கிடைச்சிருச்சு மிகப்பெரிய சான்ஸ். அதனால நிறைய பேர் பொய் பேசிட்டு திருவள்ளுவரே பொய் பேசுறான்னு சொல்லியிருக்காரு. எப்பங்கிறது நம்ம யாரும் கேட்கறது இல்லை. எப்பங்கிறது யாரும் கேட்கறது இல்லை. பொய்மையும் வாய்மையிடத்தே குறை தீர்ந்த நன்மை பயக்குமே. நமக்கு இல்லை, பிறருக்கு ஒரு செயல் நன்மை பயக்குமானால் அந்த இடத்துல நீ பொய் பேசலாம்னு சொல்றாரு அவர். அதாவது ஒரு திருடனை ஒருத்தன் துரத்திட்டு வர்றான், திருடன் ஒருத்தனை துரத்திட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். அவன் நல்லவன், அவன் ஓடி வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டான், நீங்க பார்த்துட்டீங்க. இப்ப திருடன் உங்ககிட்ட வந்து கேட்கறான், இப்ப இந்த மாதிரி யாராவது வந்தாங்களா அப்படின்னு. இப்ப நீங்க என்ன சொல்லலாம் அப்படின்னா, இல்லை என்று சொல்லலாம், பார்க்கவில்லை என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு இடத்துல ஒருவனுக்கு நிகழக்கூடிய துன்பத்தை, தவறை, தீங்கை நீங்கள் மாற்றி அமைப்பதற்காக போய் பேசலாம்னு சொன்னார் அவரு. ஆனா அது நமக்கு சாதகமாக நிறைய பேர் இங்க வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். சரிங்களா? அதனால பொய் என்பது மிக மிக ஒரு மோசமான ஒரு குணம். உண்மை என்பது ஒரு மிக மிக உயர்ந்த தெய்வீக குணம். நம்ம ஆன்மீகத்துல உயரணும் அப்படின்னா நிச்சயமாக உண்மையை நாம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், இல்லை இல்லை உண்மையா இருந்தா இந்த உலகத்துல வாழ முடியாது. அது சத்தியம் கிடையாது, உண்மை கிடையாது, அது ஒரு மாயை, மயக்கம். சரிங்களா? உண்மை என்பதுதான் எப்பொழுதும் அழியாதது, நிலையானது, மாற்றத்திற்கு உட்படாதது. நான் தான் சொன்னேன், இறைநிலையே உண்மை என்று சொன்னேன். அப்போ பொய்ய நீங்க எப்ப வேணா மாத்தி மாத்தி பேசலாம். உண்மைதான் உன்னை மாற்றுமே தவிர உண்மையை உன்னால் ஒரு நாளும் மாற்ற முடியாது என்று சொல்வார் மகாத்மா. உண்மைதான் நம்மளை மாற்றும். சரிங்களா? எப்படி இருந்தாலும் எவ்வளவு பொய் பேசினாலும் ஒரு நாள் உண்மை அது வெளிப்பட்டே தீரும். அது வெளிப்படும் போது அதனுடைய விஸ்வரூபத்தை நம்ம பார்க்கிற மாதிரி ஆகும். அப்ப நம்மால முடிந்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? முடிந்த வரைக்கும் இல்லை, எப்பவுமே இருக்கிறது நல்லதுதான். உண்மை அப்படிங்கிறது ஞானத்தின் உறைவிடம் என்று சொல்வார்கள். சரிங்களா? உண்மை என்பது ஞானத்தினுடைய உறைவிடம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு உண்மைக்கு சக்தி அதிகமாக இருக்கிறது. அதனால் இன்னையிலிருந்து நாம் என்ன பண்ணலாம்? உண்மையை மட்டுமே பேசுவோம் என்ற ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நான் முதல்ல சொன்ன உண்மையை பேசினா உள்ளம் தெளிவாகும்னு சொன்னோம். உள்ளம் தெளிவாக இருந்தால் அந்த உண்மை இயல்பாகவே இருக்கும். நமக்கு நாமே உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தினுடைய முக்கியமான ஒரு கான்செப்ட். அப்படியே நான் சொன்னேன். நாம எந்த அளவுக்கு அந்த உண்மையை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடல் ஆரோக்கியம் மிகும், மனதிலே தெளிவு உண்டாகும், உள்ளத்திலே தெளிவு உண்டாகும், ஆன்ம தூய்மை உண்டாகும். சரிங்களா? இதெல்லாமே நடப்பதற்கான ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த உண்மை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். சரி, அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு குணத்தை இந்த மாதத்திற்கு நாம எடுத்திருக்கிறோம். அதை நீங்க நிச்சயமா கொஞ்சம் தீவிரமா ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? தீவிரமா ஃபாலோ பண்ணணும். எந்த அளவிற்கு நாம உண்மையை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லா விதத்திலையுமே ஒரு முன்னேற்றமாக இருக்கும். ஏதோ ஒரு எம்ஜிஆர் படத்துல கூட ஒருத்தர் நிறைய பொய் பேசுவார்.
அப்போ எம்ஜிஆர் வந்து அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவார், நீங்கள் உண்மை பேசுங்கிறப்போ, நான் எல்லா நேரம் உண்மை பேச முடியுமா அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டும் உண்மை பேசுறதுன்னு சத்தியம் பண்ணிக்கோங்க, எக்காரணம் கொண்டு அப்போ பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புவார். அது இவர் தான் நினைக்கிறேன், தெரியல, அந்த படம் கரெக்டாக ஞாபகம் இல்லை எனக்கு. அப்போ அவர் அந்த 1 மணி நேரத்தில் மட்டும் உண்மை பேசிட்டே வருவார். அந்த 1 மணி நேரத்தில் அவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அவர் சந்திப்பார், மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பார். அப்போ அதுலேருந்து அவர் புரிஞ்சுக்குவார், ஓ உண்மை தான் மிக உயர்ந்தது அப்படிங்கிறத. உள்ள தூய்மை வேணும்னா உண்மை இருக்கணுங்க, வேற வழியே கிடையாது. அதே மாதிரி உண்மையாக நடந்து கொள்பவருக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை என்று ஒரு பழமொழி சொல்லுது. உண்மையா இருக்கிறவங்களுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை, அது அவங்களே அவங்களை வந்து உயர்த்தி கொள்வார்கள். மகாவீரர் அதை சொல்றார். ஞானத்தினுடைய உறைவிடம் உண்மையாக இருக்கிறது. அப்போ இவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு குணத்தை நாம எந்த அளவுக்கு நாம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. சரி, மிக்க மகிழ்ச்சி. காலம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இந்த மாதத்திற்கான குணம் உண்மை, பொய்யை தவிர்த்து உண்மையை மட்டுமே பேசுவோம் என்று நம்ம சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இந்த மாதம் நம்ம முயற்சி செய்வோம். இன்றிலிருந்து இந்த க்ஷணத்திலிருந்து உண்மையை மட்டுமே பேசுங்க. நீங்க தற்சோதனை செய்யும் போது எந்த இடத்துலலாம் நம்ம தொடர்ந்து பொய் பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நீங்க சிந்தனை செய்யுங்க. சில இடங்கள் நம்ம தொடர்ந்து பொய் பேசுறோம். அது போன்ற விஷயங்கள்ல அந்த உண்மையை நம்ம எந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு யோசிங்க. எல்லா சூழலிலும் உண்மையை பேசுறதுக்கு முயற்சி எடுங்க. இல்லாட்டி மௌனமாவது இருந்து விடுங்கள். சரிங்களா? பொய்யை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. பிறருக்கு நன்மை செய்யும்னா அந்த இடத்துல தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தி கொள்ளுங்க. சரிங்களா? இந்த மாதத்திற்கான குணம் உண்மையை நம்ம எடுத்துக்கொண்டு செயல்படுவோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேர் அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. மார்கழி மாத நிகழ்வை பற்றிய சொற்பொழிவு இன்னைக்கு இருக்குது. நிச்சயமா எல்லாரும் நீங்க முழுமையா கலந்து பயன்பெறுங்க. வாழ்க வளம், வாழ்க. அம்மா நிறைவு பண்ணிக்கலாம்.
வாழ்க வளமுடன்.